அன்பு சொந்தங்களே, ஜோதிடத்தில் லக்னம் அப்படிங்கிறது தான் மிக முக்கியம். லக்னம் தான் ஜாதகர் உயிர் நின்ற இடம். லக்னாதிபதி ஜாதகருடைய உயிரினுடைய தன்மை. லக்னாதிபதியோ லக்னத்தையோ சுபகிரகங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்பு கொள்ளணும். எந்த விதத்தில் தொடர்பு கொண்டாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்பு கொள்ளணும். சுபகிரகங்கள்னு சொல்றது யாரு? குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், பாவரோடு சேராத புதன். இப்போ இந்த கிரகங்களுடைய தொடர்பு எவ்விதத்திலாவது இருக்கணும். இருக்கிறது ரொம்ப சிறப்பு. சாத்வீகமான குணத்தை கொடுக்கும். அகங்காரம் என்று சொல்லக்கூடிய நம்ம எல்லாமே பாதிக்கப்படுறது ஆணவம் அப்படிங்கிற ஒரே மலத்தால் தாங்க, மற்ற எதனாலும் இல்லை. எனக்கு என்ன தெரியாது அப்படிங்கிறது தான். இந்த லக்னத்தில் செவ்வாய் இருந்து பலம் பெறுதுன்னு வச்சுக்கோங்க, சுபகிரகங்களுடைய பார்வையே இல்லை, பாவகிரகங்களுடைய பார்வை தான் இருக்குது அப்படின்னா, இல்லை லக்னத்தில் பாவிகள் வேற பாவி யாருன்னாலும் சுபகிரகங்களுடைய தொடர்பே இல்லை அப்படின்னா, அது ஒன்றுக்கு மேற்பட்ட பாவிகள் லக்னத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த அகங்காரம் ஏறி நிற்கும். எனக்கு என்ன தெரியாது, அந்த ஆணவம் அகங்காரம் என்பது நான் என்ற தத்துவம், நான் இயங்குகிறேன், நான் பேசுகிறேன், நான் சாப்பிடுகிறேன், இதே அளவுக்கு மீறி போகும்போது ஆணவமாயிரும். அதீதமான ஆணவம் தாங்க நம்ம அழிவுக்கு காரணம். இந்த ஆணவம் படும்போது அறிவு, நம்ம அறிவு கேவலமான அறிவுக்கு போயிடுது. யார் சொல்றதும் காதில் விழாது. இன்னைக்கும் பாருங்க, ஒருத்தருக்கு லக்னாதிபதி திசாபுத்தி நடக்கும் பொழுது நான் சொல்ற மாதிரி சுபகிரகனுடைய பார்வை சுபகிரக தன்மையெல்லாம் இருந்துட்டா பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா யார் சொன்னாலும் கேட்காது, மற்றவங்க சொல்றது காதுக்குள்ளே நுழையாது. அப்போது ஆணவம் அப்படிங்கிறது இருட்டுங்க. இந்த உயிர் அழிகிறதே ஆணவத்தை பார்த்தாங்க, ஆணவத்துக்குள்ளே போயிட்டாங்க. நீங்கள் இருட்டில் போயிட்டா உங்களுக்கு என்ன தெரியும்? அது மாதிரி தான் உயிருக்கு ஒன்றுமே தெரியாது. எதை உயிரை அழிக்கின்ற முதன்மையான ஒரு மலம் என்றால் ஆணவம் தான். இந்த ஆணவத்தில் இருக்கிறவனுக்கு நீங்கள் என்ன சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான், போய் உளுந்து அடிபட்டு தான் வரணும். அப்போது லக்னம் லக்னாதிபதி மிக முக்கியம். லக்னம் லக்னாதிபதி சுபர்களுடைய வீடு தொடர்போ, இல்லை சுப சுப கிரகங்களுடைய பார்வையோ, சுப லக்னத்தில் சுபகிரகங்களோ லக்னாதிபதி சுபகிரகங்களோட தொடர்பு பெறதோ, ஏதாவது ஒரு விதத்தில் லக்னம் சுபத்தன்மை பெறுவது. அதுபோல் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சுபத்தன்மை பெறுவது, செவ்வாய் பகவான் ஏதோ ஒரு விதத்தில் சுபத்தன்மை பெறணும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து வாழ்க்கையின் பாதிப்புகளிலிருந்து குறைக்கும். புரிஞ்சு.